Please welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நான் சொல்ல மாட்டேன், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஆல்ரெடி தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. ரொம்ப குசும்பு பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. வாங்க வாங்க, சீக்கிரம் போய் அது என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போடலாம். ஆமாங்க, இவங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா மாமாவுக்கு வந்து அண்ணா முறை வேணும். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப பெரிய வேலைங்களாக இருக்குங்க. ஏன் இந்த இவ்வளோ பெரிய வேலைனா, இப்போ இங்கே இருக்கிறத மொத்தத்தையும் எடுக்கணுங்க. இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சில பேருக்கு என்ன அப்படின்றது. அங்கே பாருங்கள், அவர் வந்து அளவு எடுக்கும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்னா நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ண போகிறோங்க. அதை தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம் வாங்க. எல்லாருமே என்ன மாதிரியே ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இப்போ வீடு எப்படி இருக்குது தெரியுமா? அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. வந்தோடனே இவங்க வந்து அளவு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எத்தனையோ நாள் வந்து இதை பண்ணணும், ரெடி பண்ணணும் அப்படின்னு காத்துட்டு இருந்தோம். ஆனால் பட் நம்மளால் ரெடி பண்ண முடியலை. சடனாக எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஆள் கிடச்சாங்க. கிடச்ச உடனே எவ்வளோ பேரை நாங்கள் கேட்டு கேட்டு ஒருத்தவங்கள நம்பி நம்பி வெறுத்தே போயிட்டோம். அவங்க வரவே இல்லை. இந்த அண்ணா கிட்ட வந்து மாமா போய் கேட்டுட்டு வந்தாங்க. கேட்டுட்டு வந்த ஒரு நாள் டைம் கேட்டார், மறாவது நாள் வந்து வந்துட்டாங்க. இப்போ வந்து அவர் அளவு எடுத்துகிட்டு இருக்காரு. மாமா அங்கே இருக்கிறத எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. ஏன்னா அங்கே வேலை செய்யணும் அப்படின்றதுனால நம்ம ஆல்ரெடி இந்த பொருள் எல்லாமே வாங்கி வந்து வச்சுருந்தோம். அதனால் வந்து நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்றதுனால வந்தோடனே அளவு எடுத்தாங்க. கட்டெல்லாம் இருந்தது. என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் இதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, ஒரு சில இடத்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், மீதி எல்லாமே அப்படியே பார்க்கலாம் வாங்க.
ଯୋଉଟା କାନ୍ଥ ଥିଲା ସୁବିଧା ହେଇଥାନ୍ତା। ହଁ, ସେ ମରାଯିବ ବସ୍ତା ସେଠି ଛାତ ଦିଆଯିବ ନା ସେ ଲାଷ୍ଟ ବେଳକୁ ଯିବ। ହଁ, ତାପରେ ଏଇଟା ଠିକା ଉଠେଇବ। ଆଉ ଏଇଟା ସେଇ ମାରିଥାଉ ସେତିକି ବଡ଼ ପୁଣି ନେ ସେତିକି ଥବ, ନହେଲେ ରୋଡ଼ ଯାହା ଯାଆନ୍ତୁ ପୁଣି ଥରେ ଆଠ ଏଇଟା କରିଦେବ। ପୁଣି ପୁରା ପୁରା ବାଁ ଟାଣିବ।
கேஸ்
ମୁଁ ତାର ମାର୍ବଲ ପଡ଼ିଛି ନା ମାର୍ବଲ।
இதை கழட்டிடுறியா கொம்பை?
ନିଧି ପୟା ମାନେ ବଡ଼।
ஆ?
ନିଧି ପୟା ତ ବଡ଼ କରଦା କି କିସ ଏ ବାସଟା ପାଇଲାନି କଣଟା? ଲାଷ୍ଟକୁ ଟିକେ ଗ୍ୟାପ୍ ରହିଯିବ। ଦେଖ, ଦେଖିଦିଅ ଏଟା ଦିଅନ୍ତୁ ଟ୍ୟାପଟା କେତେ ପଇସା ଅଛି।
என்னது மாமா? டேப்பை வாங்கிட்டு போ, டேப்பை வாங்கிட்டு போ.
அது வரைக்கும் தான் வரப்போகுது. அது கொஞ்சோண்டு கேப் இருக்க போகுது.
ஏன்?
அது பத்தாதல்ல, ஃபுல்லாக மூட முடியாது.
என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பசி எடுத்துக்கிச்சு.
அதுக்கு
மணி 10:30 ஆகுது, பசி எடுத்துக்கல.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட், வீடு எல்லாம் இந்த லட்சணத்தில் இருக்குது. ஏன்னா நாளைக்கு சிவராத்திரின்றது ஒரு பக்கம், ஏமாம்மா முடியல ரெண்டு பேராலையும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வீட்டு வேலை போய்கிட்டு இருக்கா, அதுக்காக வேறு.
சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. வீடு வீடாவாங்க இருக்குது. இங்கே பாருங்க.
ସେଠି ବସିଯିବ ବରାବର, କିନ୍ତୁ ଏଇ ଜାଗାଟା ସେଠି ବସିଯିବ ଠିକରେ। ଏଟା ଉଠିବ ନା, ଉଠିଲେ ସେ ବସିଯିବ।
அதே மாதிரி
ଆଉ ଟିକେ ଉପରକୁ ଉଠିବ। ଉପରକୁ
ଗୋଟେ ଢେଉ ଯିବ, କାଟ କଟିବ।
କଟିଗଲା।
ହଁ, ସେ
ரொம்ப கட் பண்ணிடாத.
କଟାଯିବ। ହଁ, ହେଇଛି।
ଛୋଟ କଣ୍ଟା।
ଛୋଟ କଣ୍ଟା ତଳେ ପଡ଼ିଛି।
ଆଉ
ମିଚିକା ନାହିଁ, ସେଇ ଯୋଉ ଟ୍ୟୁବ୍ ଥିବ, ହଁ, ସେ ଟ୍ୟୁବ୍ ଦେଇକି ଡବଲ ହେଇଯିବ।
ବେଶୀ ଲାଭଟା କିଛି ନାହିଁ, ଫମ୍ପାଟା ନା ଲାଭଟା କିଛି ମିଶିକି।
என்னாச்சு மாமா?
சோறு சாப்பிடலையா?
திமிரு உனக்கு. ம், கேப்பு தெரியக்கூடாது. ஓ. ஆணி அடிக்கிறாங்கங்க.
ଧରିବ ସେ ସିଡ଼ି।
ଏଇଠି ଗୋଟେ ମାରିଦିଅ। ଏଇଠି ମାରିଦେଲେ ରହିଯିବ। ମୁଁ ଆରପଟେ ଯାଇକି ଧରୁଛି, ସିଡ଼ି ପକେଇବି।
இப்போ வந்து அந்தாண்ட போய் தான் ஆணி அடிக்க வந்து இங்கே கீழே உட்காந்துட்டு பார்த்தீங்களா?
କଣ୍ଟା ଯାଇନି ନା ଜମ୍ପ।
ଆଉ ଉପରଟା ଇଏଟା।
லைட் வேற இருக்குது.
ସେଟା କରିବା ସିମେଣ୍ଟ।
ସେଇଠି
ପିଟି ହଉନି କଣ୍ଟା ଛୁଟିଆଟା ନା ପ୍ରେସର ସେପଟ ଯୋଉ।
ஏதோ ஓரளவுக்கு அடைச்சிட்டாங்க. ஆனாலும் இந்த ஓரளவுக்கு அடைச்சது எனக்கு மனசுக்கு திருப்தி ஆகலை இது. ஏன்னா இங்கே பாருங்க,
உங்க மனசு பூரா
இங்கே கேப் இருக்கா, இங்கே பாருங்க, இது வந்து இன்னும் முழுசாக அடையலை.
சிமெண்ட் வச்சு வச்சுக்கலாம். அந்த ஹோட்டலில் என்ன பார்த்துக்க போகிறாங்க?
பார்த்துக்க போகிறாங்கல்ல, போடுவாங்க. என்ன உனக்கு தெரியல? என்ன நானே சொல். இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தாங்க சமைக்கணுமே. பா, என்ன கடுப்பாக இருக்குது தெரியுங்களா? அவ்வளோதாங்க. ஆனால் எல்லா வேலையுமே முடிஞ்சிடுச்சுங்க. இந்த வீட்டு வேலை ஓரளவு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. என்ன மாமா? எல்லா வேலையும் முடிஞ்சதை பார்த்து உடனே நீங்கள் வந்து அண்ணாவை வேலை செய்ய விட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்காதீங்க. இப்போ அங்கே நான் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக நான் இங்கே வந்தேன். பண்ணணும், செய்யணும். ஓகே, நான் போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன். பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. Okay, bye.